இயக்குனரும் தயாரிப்பாளருமான ஏ எல் ராஜா மற்றும் துணை தயாரிப்பாளரான டெய்லி குருஜி இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் சூரியனும் சூரியகாந்தியும். இப்படத்திற்கு ஆர் எஸ் ரவிப்பிரியன் இசையமைத்திருக்காரு. சூரியனும் சூரியகாந்தியும் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இதுல திரை நட்சத்திரங்களான ஸ்ரீஹரி, அப்புக்குட்டி, விக்ரம் சுந்தர், ஏ எல் ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
சூரியனும் சூரியகாந்தியும் ஆடியோ ரிலீஸ்க்கு வந்திருக்கிறோம். மேடையில் அமர்ந்துள்ள தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் ஆர் வி உதயகுமார் அவர்களே, செயலாளர் பேரரசு அவர்களே, திரைப்பட இயக்குனர் எழில் அவர்களே, சந்தானபாரதி சார் அவர்களே, கூல் சுரேஷ் அவர்களே, ராஜசிம்மன் அவர்களே, அப்புறம் எங்கள் டைரக்டர் சரவண சுப்பையா அவர்களே, ராசி அழகப்பன் அவர்களே, எல்லாத்துக்கும் மேலாக மன்சூர் அலிகான் அவர்களே. நான் கூல் சுரேஷ்னு சொல்லும் போது மட்டும் யாருமே கைத்தட்டலை, அது ஏன் தெரியல. ஏன்னா அதுக்குன்னு வந்துட்டு அந்த வேலையை செய்யாமல் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்கு தான். அதே மாதிரி செந்தில்நாத் சார், அவரை மட்டும் ஒரு ஸ்பெஷலாக ஒரு குறிப்பு சொல்லணும். நாங்கள் எங்கள் படம் ஃபஸ்ட்டு ராமராஜன் வச்சு மில் தொழிலாளின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் ப்ரொடியூசராக. அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலை. அப்போ பூந்தோட்ட காவல்காரன் வந்து மிகப்பெரிய ஹிட்டாகி சார் பிஸியாக இருந்தார். இப்போ அவர் படம்லாம் நான் பாட்டாளி மகன் படித்த பிள்ளைலாம் பிஆர்ஓ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவர்கிட்ட போய் நின்னோம், சார் ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னா. அப்போ என்ன சொன்னார், எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் கடன் இருக்குது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு படம் பண்ணணும், அதை நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னேன். என் யூனிட் பேர் எல்லார் பேரையுமே போட்டுக்கோங்க அப்படின்ட்டாரு. ஸோ அப்போ ஒரு க கஜேந்திரகுமார்னு ஒருத்தர்கிட்ட கதையை கேட்டோம். அவர் சாரே சொன்னார், கதை சொன்னார், கதை நல்லா இருந்தது. என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சின்னத்தம்பி நல்லா ஓடிட்டு இருந்தது. அப்புறம் ரஜினி படம் போக்கிரி ராஜா ஓடிட்டு இருந்தது. சின்னத்தம்பியிலேருந்து இது ரஜினிலேருந்து போக்கிரியும் சின்னத்தம்பியும் தம்பி எடுத்து போக்கிரி தம்பின்னு ஒரு டைட்டில் கொடுத்தாரு. அந்த படம் வந்து இருபத்தி எட்டு நாளில் ஆர்ஓ ஃபிலிமில் அவுட்டோரில் ஷூட் பண்ணி கொடுத்தாரு கேசவன் சார் கேமரா. நாங்கள் அழகாக அதை ஒரு நல்ல விலைக்கு விற்றுட்டு அந்த கடனை அடைச்சிட்டு வெளியில் வந்தோம். ஏதாவது ஒரு மேடை கிடைக்கும் அவருக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த நன்றி அவருக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா தயாரிப்பாளர்களின் டைரக்டர்கள் தான் இங்கே மேடையில் உட்காந்துருக்கிறாங்க எல்லாருமே. ஒரு தய ஏன்னா அது தனிப்பட்ட முறையில் நிறையா தடவை அவருக்கு thanks சொல்லிட்டேன், அவருக்கே தெரியும். இப்போ என்னென்னா, அதே மாதிரி மன்சூர் அலிகான் படமும் நான் வந்து பிஆர்ஓவில் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். என்ன காசு சம்பளம் பேசுகிறாரோ அதை வேலை செய்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துருவாரு. அப்படி ஒரு மனசுக்கு உரியவர் அவர். இந்த ஏஎல் ராஜாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல மனசில் இருக்கவங்க தான் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சந்தான பாரதி சாரும் அதே மாதிரி அவர் சொல்லிட்டார், நிறையா விஷயங்கள் சொல்லிட்டாரு. இந்த சூரியனும் சூரியகாந்தி மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதே மாதிரி தேசிய விருது பெற்ற அப்புக்குட்டி நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம மஸ்தான் மஸ்தான் மாஸ்டர் பற்றி சொல்கிறத நாள் முழுக்க சொல்லிகிட்டு இருக்கலாம். நீங்கள் யார் வேணாலும் படம் எடுக்குவாங்க. மஸ்தான் மாஸ்டர் போட்டுட்டு என்கிட்ட பணமே இல்லை, ஒரு அரை நாளில் பாட்டு எடுத்து கொடுங்கன்னா அரை நாளில் ரெண்டு பாட்டு எடுத்து கொடுத்துருவாரு. அந்த அப்படி ஒரு திறமைசாலி அவர். ஆமாம், முடிஞ்சால் அவரே பணம் போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாரு. ஆமாம், இல்லை எல்லோரும் பார்க்கணும்ல, எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்குது, நடிக்கணுங்கிற ஆசை. அப்பப்போ அந்த ஆளை வந்தான் கமல் அப்பப்போ எட்டி பார்க்குறது. ஸோ இப்போ இந்த ஜாதியை வச்சு படம் எடுத்தேன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களம் குருக்கள் சார் பையனை பற்றி சொல்லணும். அதாவது அவர் பேருக்கு தகுந்த மாதிரி எல்லா பூஜையிலும் வந்து மங்களகரமாக பூஜை நடத்தி கொடுப்பாரு. அவர் பையன் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவை அறிமுகமாகிறது அவருக்கு சினிமாவில் கிடைச்ச மிகப்பெரிய பேர். ஸோ அவர் அவருக்காண்டி ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஜாதியை வச்சு படம் எடுத்திருக்கிறாங்க. பொதுவாக ஜாதி மதம் இனம்லாம் சினிமாக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜாதி இருக்காது. நீங்கள் அது வந்து ஒரு சமதர்ம சமுதாயம் மாதிரி. இது தேட்டரில் இருந்தாலும் சரி, சினிமா தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, எங்கள் ஜாதி பாகுபாடே கிடையாது, இன பாகுபாடு கிடையாது, மொழி பாகுபாடு கிடையாது. ஒரு ஒற்றுமையின் இடமா தான் வந்து சினிமா இருக்குது. நீங்கள் தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்க்கும்போது பக்கத்தில் எந்த ஜாதிக்காரன் உட்காந்துருக்கான்னு பார்க்க மாட்டான். நம்ம தெரிஞ்ச படம் நல்லா இருந்தால் ரசிப்போம், ஜாலியாக இருப்போம், படம் பார்த்துட்டு வருவோம். ஸோ அந்த சினிமாவை நேசிக்கிற சுவாசிக்கிற அத்தனை பேருமே ஜாதி பார்க்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். இந்த ஜாதியை வந்து என்னென்னா பொதுவில் வைக்காமல் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னா கலவரம் வராது. பொண்ணு எடுக்கிறது பொண்ணு கொடுக்குறது அதோடு நிறுத்திக்கணும். ஆனால் அது வெளியில் வரும்போது வெட்டுக்குத்தாக மாறுது. அந்த சாதிங்கிறதுல அந்த தீயை இழுத்து விட்டோம்னா அதுதான் தீயாக பரவுது. எப்படி ஒரு செய்தியை வந்து செய்தியாக போடுறாங்க பாருங்கள், அது மாதிரி அது பரவுறது. ஸோ அந்த அதெல்லாம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் இருந்தோம்னா எல்லாம் நல்லது. அது அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி டெய்லி பஞ்சாயத்து அதுதான். ஒரு ச உதயகுமார் சார் பார்த்தோன்னே கிளம்பலாமான்னு கேட்டார்.
ஏன்னா இந்த பெப்சி கூட பேசி பேசி டயர்டாகிடுச்சு. இன்றைக்கி கூட நடிகர் சங்கத்துக்கு கூட ஒரு மீட்டிங் நடந்தது. அடுத்தடுத்து அடுத்து அடுத்தடுத்து கொஞ்சம் நிறைய மீட்டிங் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வாரத்தில் திரையுலகம் சார்பில், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தா சார்பில் ஒரு பரபரப்பான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை மட்டும் சஸ்பென்ஸாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த ஏஎல் ராஜாவோட சூரியனும் சூரியகாந்தியும் படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அஹ் ராஜா சார் வந்து ஏற்கனவே ரெண்டு படம் நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு. இது படம் பார்த்தோம், நம்ம ஃபுட்டேஜஸ் பார்த்தோம். It's quite interesting. And என்ன பேசணுங்கிறத வந்து ஆர் உதயகுமார் அண்ணன் வந்து எங்கள் என்டையர் டீம் சார்பாக நிறைய பேசிட்டார். ஸோ ஸ்ரீஹரி, உங்களுக்கு என்னுடைய ஒரு ஸ்பெஷல் பிளெஸிங். சர்வமங்கலம் மங்கல்யே சிலே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. உன் கூட அவர் இருப்பார், கவலைப்படாத. அம்பாள் அருள் உனக்கு எப்பயும் உண்டு. இன்னொரு கதாநாயகன், கதாநாயகி, உதவி இயக்குனர்கள், டான்ஸ் மாஸ்டர் மற்றும் இதில் பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர், முக்கியமாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசோசியேட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா என்னுடைய சிஷ்யன் இவ்வளோ தூரம் ஒரு நட்பு வட்டத்தை பெரியாக்கி ஒரு நல்ல படத்தை கொடுத்து எல்லாராலையும் பாராட்டப்படும் போது பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நான் என்னத்தை பேச முடியும் சொல்லுங்கள். ஸ்ரீஹரி அந்த பையன் நிஜமாவே வந்து ரொம்ப நல்ல பையங்க, ரொம்ப நல்ல பையன். ஏன்னா என் கூட சீன்ஸ் எல்லாம் நடிக்கும்போது கொஞ்சம் முதல்ல டென்ஷன் ஆனார். நான் சொன்னேன், டென்ஷன் ஆகாதப்பா, இது என்ன புரிஞ்சுக்கோ, இது எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோ, அதுக்கு மேலே பண்ணின்னு. அதே மாதிரி அவன் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமாக ஆக்ட் பண்ணான் அந்த சீன்ஸ் எல்லாம். அதே மாதிரி அப்புக்குட்டியும் அப்புக்குட்டியும் முதல்ல என் கூட நடிக்கும்போது சார் சார் சார், நான் எதுக்காக பயப்படுறீங்க சார் அப்புக்குட்டி, நான் வந்து உங்க கூட நடிக்க வந்துடுங்க, அவ்வளோதான். நீ நான் என்ன சொல்கிறோம் அதுக்கு நீ கவுண்டர் அடிக்க, கவுண்டர் உங்களுக்கு கவுண்டர் அடித்தா நான் கவுண்டர் அடிப்பேன், அவ்வளோதானே தவிர நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருங்கன்னு சொல்லி அவரை அந்த மாதிரி தான் அப்புக்குட்டி பண்ண அவரும் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணார். பொதுவாக இந்த படத்தில் எல்லாருமே ஆல்மோஸ்ட் புதுமுகங்கள் தான். என்னையும் அப்புக்குட்டியும் தவிர மற்ற எல்லாருமே புதுமுகம் தான், இன்க்ளூடிங் ராஜா. நீயா? யாரு? நீங்களும் இருக்கீங்களா? ஓ சாரி, எனக்கு தெரியும் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு. இவங்க எல்லாருமே புதுமுகம் தான். ஆ செந்தில்நாதன் ஏற்கனவே ரொம்ப பழைய நடிகர், அவர் பழம்பெரும் நடிகர் அவர், அதனால் அவர் நம்ம சொல்ல முடியாது. ஸோ எல்லாருமே இந்த படத்துக்காக இது ஒரு வித்தியாசமான படம் தெரிஞ்சுதான் எல்லாருமே ஆக்ட் பண்ணியிருக்கோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சால் நான் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா என்னுடைய சிஷ்ய பிள்ளை வந்து ஏற்கனவே ரெண்டு படம் எடுத்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்துலேயும் வந்து ஒரு மறுமலர்ச்சி கொண்டாடுற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு. இது இன்னும் மிகப்பெரிய வெற்றி பெற்று எல்லாருக்குமே ஒரு நல்ல பேரை கொண்டாந்து தரணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.